எங்க இந்த பொண்ணு ஜன்னல் திறந்து வெளியே பார்த்தா வெளியே ஒருத்தன் முகமூடி போட்டு செயின் எல்லாம் கட்டி போட்டு நிக்கிறாங்க. டேய் யார் அவன் அப்படின்னு குறு குருன்னு பாத்துட்டு இருக்காங்க. அப்பா அவங்களுக்கு ஒரு கால் வருது. அவங்க அப்பா தான் பேசுறாரு. அடுத்த நிமிஷம் இந்த மாதிரி ஒருத்தன் வெளியே நின்று குறுகுருன்னு பாத்துட்டு இருக்கான்ப்பா முகமூடி போட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ அவரா பயங்கரமான ஆளாச்சே, நீ வேற எங்கேயும் திரும்பிடாத, அவரை மட்டுமே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா போன் கட் பண்ணிடுறாங்க. அடுத்த நிமிஷம் அவங்க தம்பியை கூப்பிட்டு, டேடி சீக்கிரம் இங்க வாடா, உடனே எல்லா கதவையும் லாக் பண்ணு, எவனாவது உள்ள வந்துட போறான், இங்க எதுவும் பாக்காத அப்படின்றாங்க. என்ன பாக்காத, எதை பாக்காத அப்படின்னு சொல்லி அவங்க எட்டி பாத்துறாங்க. பார்த்து தொலைச்சிட்டியா, சரி நீ இங்கே நில்ல, நானே போய் கதவை சாத்திட்டு வரேன் அப்படின்னு இவங்க போய் எல்லாம் கதவை சாத்திட்டு வந்து பாக்குறாங்க. அந்த பயபுல அங்க இல்ல. டேய் எங்கடா போன அவன் காணோம் அப்படின்னு கேக்குறாங்க. என் கண்ணுக்கு தெரியல, உன் கண்ணுக்கு மட்டும் தான் தெரியலன்னு சொல்றாங்க. எது என் கண்ணுக்கு மட்டும் தெரியலையோ அப்படின்னு பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த முகமூடி மனுஷன் அவங்க வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. இந்த புள்ளையும் எப்படியா தப்பிச்சாகணும் அப்படின்னு அவங்கள பார்த்துட்டே அப்படியே பின்னாடி நடந்து போய் டிரா ஓபன் பண்ணி அதுக்குள்ள இருந்து செலோ டேப் எடுத்து ஒட்டி விடுறாங்க அவங்க மூஞ்சில. இப்ப தெரிய மாட்டான்ல அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் தான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்க கீழே பாட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்க. சீக்கிரமா அப்லோட் பண்றேன். நெக்ஸ்ட் சந்திப்போம். டடா, பாய்.